ராயப்பன்பட்டியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான சிலம்பாட்டம் மற்றும் வலைப்பந்து போட்டிகள் 4ஆம் தேதி காலை முதல் துவக்கம். ஏராளமான மாணவ மாணவியர்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. உத்தமபாளையம் அருகே ராயப்பன்பட்டியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவியர்களுக்கான சிலம்பம் மற்றும் வலைபந்து போட்டி துவங்கப்பட்டுள்ளது. முதல் 2 நாட்கள் மாணவிகளுக்கும் அடுத்த 2 நாட்கள் மாணவர்களுக்கும் போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் ராயப்பன்பட்டி புனித அலோசியஸ் பள்ளி மாணவிகளுக்கான சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் 14, 17, 19 ஆகிய வயதின் அடிப்படையில் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் தமிழகத்திலிருந்து சுமார் 38 மாவட்டங்களிலிருந்து 800க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதுபோல் ராயப்பன்பட்டியில் உள்ள சவரியப்பா உடையார் பள்ளியில் 14, 17, 19 வயதின் கீழ் உள்ள மாணவிகளுக்கான வலைப்பந்தாட்ட போட்டிகள் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த இரண்டு போட்டியினையும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் மற்றும் தேனி மாவட்ட உடற்கல்வித்துறை சார்ந்தவர்களும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த விளையாட்டுப் போட்டிகளை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர். இதுபோல அடுத்த 2 நாட்களுக்கு மாணவர்களுக்கான போட்டியும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
பள்ளி கல்வித்துறையின் சார்பாக மாநில அளவில் வெற்றி பெற்றிருக்கின்ற பாக்ஸிங், சிலம்பு மற்றும் டென்னிகேட் ஆகிய போட்டிகள் தேனி மாவட்டத்திலே பல்வேறு பள்ளிகளிலே இன்றைக்கு 38 மாவட்டங்களிலிருந்து கலந்து கொள்கின்ற மாணவர்கள் தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அருமையான ஏற்பாடினை செய்திருக்கின்ற இப்பள்ளியின் தாளாளர் அன்பு சகோதரர் பிரபாகரன் அவர்களுக்கும் உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் விளையாட்டுத்துறையில் எவ்வளவு ஆர்வம் உள்ளவர்களாக எப்படி இலக்கியத்துறையிலே வெற்றி பெற்றுகின்றவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறதோ அதே போல திரைத்துறையிலே வெற்றி பெற்றவர்களுக்கு ஆஸ்கர் பரிசு வழங்கப்படுகின்றதோ, இலக்கியத்துறையிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறதோ, இசைத்துறையிலே வெற்றி பெற்றவர்களுக்கு கிராமிய விருது வழங்கப்படுகின்றதோ, அதே போல ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு மாணவ மாணவியர்களை ஒலிம்பிக் பதக்கம் பெறுகின்ற வகையிலே திறன் மேம்பாட்டு பயிற்சி பல்வேறு வகையில் தரப்படுகின்றது. அது ஒலிம்பிக் அகாடமியின் மூலமாக, விளையாட்டு அறிவியல் மூலமாக ஒவ்வொரு மாணவனையும் மாணவியையும் அவர்கள் ஆற்றல் திறன் கண்டு அந்தந்த விளையாட்டுக்குரியான பயிற்சியை தந்து நோக்கம் ஒலிம்பிக்கில் வெற்றி பெறுவது என்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு சர்வதேச அளவில் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கின்ற அளவில் விளையாட்டுத்துறையில் சிறப்படைந்திருக்கின்றது. அந்த வகையிலே விளையாட்டுத்துறையில் ஆர்வமுள்ள விளையாட்டு ஆர்வலர்களும் மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் மனமாற வாழ்த்துகின்றார்கள், பாராட்டுகின்றார்கள்.
சரி.